வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். கிளிநொச்சி ஆனைவிழுந்தான் குளத்தில் வந்து ஒன்றே முக்கால் ஏக்கர் உறுதிக்காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. அது தொடர்பான முழுமையான விவரம் தான் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கிறோம். இந்த காணொலிக்குள்ள போகிறதுக்கு முதல்ல மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளையும் நீங்கள் பார்வையிடுவதற்கு உதவியாக அமையும். இந்த காணிக்குள்ளே வந்து ஒரு கட்டுக்கிணறு இருக்குது, ஒரு மலசலகூடம் இருக்குது. அது தவிர வந்து இருபத்தி எட்டு காய்க்கிற தென்னை இருக்குது. எஞ்சிய பகுதிகள் வெறுமையான ஒரு பகுதியாக காணப்படுகிறது. நீங்கள் மேற்கொண்டு உங்களுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரியாக பயன்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காணியாக இது அமைஞ்சிருக்குது. பிரதான வீதியிலிருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்தில் இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் இந்த காணிக்கு இருக்கிற கட்டுக்கிணறை பார்வையிடுவோம். அருங்கோடைக்கும் வத்தாத ஒரு நீர்வளத்தை கொண்ட கட்டுக்கிணறாக இது காணப்படுகிறது. எந்த ஒரு சந்தர்ப்பத்திலையும் இந்த கிணறு வத்தியதில்லை என்று உரிமையாளரால் வந்து கூறப்பட்டிருக்கு. இந்த காணியினுடைய பின்பகுதியில் இப்போ நீங்கள் பார்வையிடும் இந்த பகுதி வந்து கொஞ்சம் பள்ளமாக இருக்குது. இதுக்கு முன்னுக்கு வந்து புட்டி ஒன்று இருக்குது. அந்த புட்டியை நீங்கள் இந்த பள்ளத்துக்குள்ள மட்டப்படுத்தி பரவினால் அந்த பள்ளம் வந்து இல்லாமல் போய் மட்டமான ஒரு காணியாக வரும். இந்த காணியினுடைய ஒன்றே முக்கால் ஏக்கரினுடைய மொத்த விலையாக வந்து முப்பத்தி அஞ்சு லட்சம் என்பது உரிமையாளரால் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டு எனது நம்பருக்கு அழைப்பு ஏற்படுத்துங்க, கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இது ஒரு அறுதி உறுதி காணியாக இருக்கிறதுனால வந்து நல்ல ஒரு ஆவணத்தோட இருக்கிற காணியாக அமைஞ்சிருக்குது. நீங்கள் மேற்கொண்டு நேரடியாக வந்து பார்வையிட்டு மேற்கொண்டு கதைச்சு பேசி எடுத்துக்கொள்ளலாம். இருபத்தி எட்டு தென்னை வந்து காய்ச்சி கொண்டிருக்குது. அதில் சில தென்னையெல்லாம் நிறைய காய் இருக்குது, சில தென்னையெல்லாம் ஒன்று ரெண்டு காய் இருக்குது. மேற்கொண்டு பசலையல் போட்டு நீங்கள் பராமரித்தால் நல்ல நிறைய காய்களை காய்க்கக்கூடிய இடத்துல தான் இது அமைஞ்சிருக்குது. மண் வளமும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தென்னைக்கு நூறு வீதம் உகந்த ஒரு மண் வளமாக இருக்குது. நீங்கள் இந்த காணிக்குள்ளே முழுமையாக தென்னை நாட்டி பெரிய ஒரு தென்னந்தோப்பை உருவாக்குவதற்கும் இது ஒரு உகந்த காணியாக இருக்குது.
என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்டு கொண்டிருக்கும் நீங்களும் உங்களுடைய காணிகளை விளம்பரப்படுத்தி விற்பனை செய்ய வேண்டுமாக இருந்தால் என்னுடைய நம்பருக்கு அழைப்பை ஏற்படுத்துங்கள். நல்ல முறையில் விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து தர எனது யூடியூப் தளமானது இயங்கி வருகிறது. இந்த பகுதியில் முழுமையாக தென்னை நிற்கிது. இந்த முன்பகுதியின் ஒரு சைட்டில் முழுமையாக தென்னை நிற்கிது. நாங்கள் இப்போ அதுக்குள்ளால போய் பார்வையிடுவோம். என்னுடைய இந்த காணொலியை பார்வையிட்ட அனைத்து உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். தொடர்ந்தும் உங்கள் ஆதரவை எதிர்பார்த்து காத்து நிற்கின்றேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அப்போ தான் நான் போடுகிற அனைத்து காணொலிகளும் உடனே நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களுக்கு வரும். நீங்கள் உடனடியாக அந்த காணியை பார்வையிட முடியும். அவ்வாறு பார்வையிடும் பட்சத்தில் மலிவான காணி சந்திக்கும் பொழுது நீங்கள் அதை உடனடியாக எடுப்பதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்வது மிக உதவியாக அமையும் என்று நம்புகிறேன். நன்றி உறவுகளே, அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம்.